அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி poovalai Meen Kulambu எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
என்ன பொருட்கள்லாம் பார்த்தோன்னா, ஒரு எலுமிச்சை அளவு சைஸு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் எடுத்துருக்கேன். சின்னதாக வெங்காயம் ஒரு 4, தக்காளி பழம் 2, வெண்டைக்காய் ஒரு 5லேருந்து ஒரு 6, மாங்காய், மிளகாய் 1, பூண்டு ஒரு 6-7 பல், கருவேப்பிலை, ஒரு தக்காளி பழத்தை எடுத்து புளி தண்ணியில் கரைச்சி விட்டுக்கலாம். கரைச்சி விட்டுக்கிட்டு மீதி இருக்கிற ஒரு தக்காளி பழம், 2 வெங்காயம் இரண்டையும் மிக்ஸி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாம். தக்காளி வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். குழம்பு மசாலா சேர்த்துடலாம். இதில் மிளகு, ஜீரகம், மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்த்து அரைச்ச குழம்புத்தூள் இதை 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால், மசாலாவை கரைச்சிக்கலாம். அது தண்ணியாக இருந்துச்சுனாக்கா நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. எனக்கு இது கரெக்டாக இருக்குது. உப்பு சேர்த்துட்றேன். குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு பச்சை மிளகா, ஒரு 6 பூண்டு, இதை ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் பொரிஞ்சதும் கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை
தட்டி வச்ச பச்சை மிளகாய் பூண்டு சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலை, மிளகாய்த்தூள், குழம்புல மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நான் கொஞ்சமாக தாளிப்புக்கு சேர்த்துக்கிறேன். வெண்டைக்காய் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். வெண்டைக்காய் வதங்கிடுச்சு. இப்போ குழம்பு சேர்த்துடலாம். மாங்காய் சேர்த்துடலாம். மீனை குழம்புல சேர்த்துடலாம்.
இது poovalai மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் கொஞ்சம் பார்க்குறதுக்கு பொறுமா மீன் மாதிரியே இருக்கும். ஆனால் முள் இதுக்கு கொஞ்சம் பெரிய முள்ளாக இருக்கும். சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பும் அருமையாக இருக்கும். வாங்க குழம்ப திறந்து பார்த்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா வாசனையாக இருக்குது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அருமையான மீன் குழம்பு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.